லட்சுமி, நீ என் வீட்டுக்கு வந்த நேரம் அஷ்டலட்சுமி வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கு.
சுப்புலட்சுமி, உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால தானே கிருஷ்ண ஜெயந்தி அதுவுமா பசுமாடு கண்டு போட்டிருக்கு.
ஆமா, இவனுக்கு ஒரு நல்ல பேர் வைக்கணுமே. கோபாலகிருஷ்ணா.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
உன்னை யார கூப்பிட்டா? கோபாலகிருஷ்ணன் கூப்பிட்டேன்.
தம்பி கோபாலகிருஷ்ணா.
ஏய் போடா. என்னக்கா கூப்பிட்டியா?
உன்னை கூப்பிடலடா, எல்லாரும் வரீங்க. கோபாலகிருஷ்ணன் எங்க?
கோபாலகிருஷ்ணா? எந்த கோபாலகிருஷ்ணன்?
அட நம்ம கோபாலகிருஷ்ணன்டா.
ஏய் கோபாலகிருஷ்ணா, பாப்பா சீக்கிரம். கோபாலே வா.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
வாயா, வா வா. நம்ம லட்சுமி கிருஷ்ண ஜெயந்தி அதுவுமா காலக்கண்ணு குட்டி போட்டுருக்குப்பா. அதுக்கு ஒரு பேர் வைக்கணும், நல்ல பேரா சொல்ல.
அண்ணா, நான் பேரை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன?
Nelson Mandela.
Nelson Mandela யார் அவரு? உலக தலைவர்கள் ஒருத்தர். இருபத்தி ஏழு வருஷம் தன் வாழ்க்கையை ஜெயிலே அர்ப்பணிச்சிருக்காரு. ஆப்பிரிக்கா நாட்டுக்கே தெய்வம். அவர் பேரை கொண்டு போய் மாட்டு கண்ணு குட்டி வைக்க சொல்றான் நாய்.
மாடு இருந்து கேவலா பேசாதீங்க. அதுதானே கோமாதா குலமாதான்னு கையெடுத்து கும்பிடுறோம். ஒரு தெய்வத்தோட பேரை இன்னொரு தெய்வத்துக்கு வச்சா தப்பாமா?
இவன் என்ன பெரிய பஞ்சாயத்து போர்டு தலைவியா? நான் கேட்கறது பதில் இவங்கிட்ட சொல்றது. என்ன கூப்பிட்டு வர்றேன்?
ஏன்டா ஏன் இப்படி கடிச்சுக்கிறீங்க? அந்த பேர்லாம் வேண்டாம், நல்ல வாயில நுழையிற மாதிரி ஒரு பேர் வைங்க.
ஏக்கா வாயின்னு வச்சுக்க.
மாமா சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு.
அரைஞ்சிருவேன்.
அம்மா, காலக்கண்ணு குட்டி தானே?
ஆமாப்பா.
தங்க முத்துன்னு பேரு வச்சு முத்துன்னு கூப்பிடுவோம், போதுமா?
என் தங்கம் நல்ல பேரு முத்து, நல்லா.
சரி, வேலைக்கு நேரமாச்சா?
கிருஷ்ணன் கோயில போய் சாமி கும்பிட்டு போங்க.
சரி வாங்க போலாம்.
வாடா.
மாமா, அந்த கோயம்புத்தூர் போக வேண்டிய எண்ணெய் தேன்லாம் அனுப்பிச்சிட சொல்லுங்க.
என்ன மாப்பிள? சரி
புண்ணாக்கு புண்ணாக்கெல்லாம் எடுத்து சாக்குல தச்சிட சொல்லு.
என்ன? அது நம்ம சிஸ்டனாச்சே.
ஏ புண்ணாக்கு திம்பியா?
அது முடியாது. கார் இருந்து வர யாருன்னு
டேய், செம்ம பிக்கரா இருக்குடா.
ஃபைல் எடுத்துட்டு வர பார்த்தா அநேகமா பொம்பளை ஆபீசரா தான் இருப்பாங்க.
ஆபீசரா?
பயப்படாதீங்களே, நான் போய் சமாளிக்கிறேன்.
யாருமா நீ?
புண்ணாக்குமா
என்னமோ அங்க பேசி கிழிக்கிறேன்னு இங்க விட்டா கால் விழுந்துரு போல் இருக்கேன்.
மிரட்டுறாங்கண்ணே.
அழாத அழாத அழாத. பாவங்க.
இந்த மில் இன்சார்ஜ் யாரு?
என் மாப்பிள கோபாலகிருஷ்ணன்.
கூப்பிடுங்க.
கோபாலகிருஷ்ணு, கோபாலகிருஷ்ணு.
என்ன மாமா? யாருங்க?
ஆபீசர்.
இங்க யாரும் பேண்ட் போட்டவங்களே கிடையாதா?
இருக்காருங்க வெளியில வாட்ச்மேன்.
யாரு? Stop it. Manager யாரு?
மாப்பிள்ளைங்க.
சூப்பர்வைசர்?
மாப்பிள்ளைங்க. இங்க எல்லாமே ஆளினால் மாப்பிள்ளை தாங்க. என்ன செக் புக்ல மட்டும் கையெழுத்து போட மாட்டாருங்க, என்கிட்டயும் கொடுக்க மாட்டாருங்க. நான் பணத்தை எடுத்து ஓடிடுவேன்.
ஆமா, இவ்வளவு கேள்வி கேக்குறீங்களே, நீங்க யாரு?
I'm sale tax officer. இந்த மாசத்துல ஐயாயிரம் மூட்டை பருத்தி கொட்டை வாங்கியிருக்கீங்க, ஆயிரம் டின் எண்ணெய் அனுப்பிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இதோட பில் எல்லாம் எங்க?
எங்க காணோம்?
என்ன பண்றீங்க?
பில்ல தேடுறேன்.
யார் பாக்கெட்ல?
ஏமாமா சொல்லக்கூடாது நீங்க.
ஆட சொரிய சொரிய சுகமா இருந்தா அப்படியே விட்ட.
சும்மா இருங்க மாமா. இந்தாங்க
பல்லு
இல்ல
இந்த லொல்லு தானே வேணாங்கிறது. இந்தாங்க. என்ன இல்ல கரெக்டா இருக்குல்ல?
பில்ஸ் எல்லாம் ஓகே, ஸ்டாக் புக்ஸும் ஓகே.
எங்க மில்லுல பில்லு ஸ்டாக் எல்லாம் கரெக்டா இருக்கும், ஒரு தப்பு கூட இருக்காது. அவ்வளவு பெர்ஃபெக்ட்டா வச்சிருப்போம்.
என் மாப்பிள்ளை எல்லாம் கரெக்டா தான் வச்சிருப்பான்.
ஆ, இது என்ன?
இது மொட்டை, அது முடி, இது கொட்டை.
இதெல்லாம் கணக்குல வரலையே.
ஏங்க சாம்பிளுக்கு வச்சிருக்கிறதெல்லாம் போய் கணக்குல எழுதுவாங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு கொட்டையா இருந்தாலும் கணக்குல வரணும். அதனால இப்ப இதுக்காக உங்களுக்கு பிப்டி தௌசண்ட் ருபீஸ் ஃபைன் போடுறேன்.
அடியாத்தி ஐம்பதாயிரம் ரூபாவா?
அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ மேடம் கையில வச்சு அமுக்கியா, இல்லைன்னா சும்மா விட மாட்டாங்க.
என்னது
என்ன சைடுல அமுக்குங்கிறா?
அஞ்சாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா அமுக்க சொல்லுத?
அமுக்கு.
அதெல்லாம் என்னால கொடுக்க முடியாது மாமா.
உன்னால முடியல விடு, நான் அமுக்குறேன்.
சும்மா இருங்க மாமா. இந்த பாருங்க, இந்த அஞ்சாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய் எதிர்பார்த்து இங்க வந்திருக்கீங்கன்னா ஒரு நய பைசா என்னால கொடுக்க முடியாது.
அப்ப நான் ஃபைன் போட்டே தீருவேன்.
எழுதுவீங்க நீங்க?
எழுதுவேன்.
பாக்கலாம் பாக்கலாம்.
பாருங்க, பாருங்க.
ஏ மாமா, என்ன மாமா என்னமோ எழுதுது.
எங்க கோபாலகிருஷ்ணன்? சீக்கிரம் வாரி போடுங்க, இன்னைக்கே அனுப்பணும்.
முதலாளி முதலாளி
வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஆ ஆசாமி, என்ன அது ஆபீஸ்ல கூட்டம்?
பொம்பளை பொம்பளை ஆபீசருங்க.
பொம்பளை ஆபீசர்?
ஆமாங்க ஐயா, கணக்கெல்லாம் காட்டினாங்க, மத்த ஆபீசர் எல்லாம் கரெக்டா இருக்குன்ட்டாங்க. ஆனா அந்த சேல்ஸ் டாக்ஸ் ஆபீசர் தான் ஃபைன் போடுறேன்னு மிரட்டிட்டு இருக்காங்க.
யாரு இவ்வளவு ஆபீசரு?
என்ன கோபாலு இவ்வளவு போய் ஆபீசர் அது இதுன்னு இவ்வளவு தெரியல? என் பொண்ணு ராதா.
அடங்க ஒப்பம் தன்னானே, உங்க பொண்ணு ராதாவா?
ம்,
நான் அஞ்சு வயசுல மூக்கு சிந்து தெரியாம வாயில சப்பிட்டு இருந்துச்சு அந்த பொண்ணு இது.
அட கொன்னியா, சின்ன வயசுல பாவாடை காத்துல பற கூட்டுட்டு மில்லு இருக்கிற கோடி எடுத்து சுத்திக்கிட்டு இருந்துச்சு அந்த ராதாவா இது?
நான் ரெண்டு வயசா இருக்கும்போது ஐஸ் வாங்கி கொடுத்தனே அந்த ராதா.
டேய், நீ மில்லுக்கு வந்து பதினஞ்சு வருஷம் தான் ஆகுது, அதுக்கு வயசு பதினெட்டு, மூணு வருஷம் இடிக்குது. பாத்தீங்களா ரீல் விடுறான் பாத்தீங்களா?
ஏய், என்ன நீ? நாங்க உன்னை தேடி ரயில்வே ஸ்டேஷன் போனா நீ இங்க வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கியா?
சரி சரி, எல்லாரும் போய் வேலையை பாருங்க.
முதலாளி நல்ல வேலை அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தீங்க, இல்லன்னா என்ன கொப்பரையில போட்டு அமுக்கி இருப்பேன்.
போங்கப்பா, வேலையை பாருங்க. என்னமா அது, நேரா வீட்டுக்கு வராம இங்க வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்க?
அப்பா, என்னோட படிப்பு முடிஞ்சிருச்சு. இனிமே இந்த ஆயில் மில்ல நான் தான் பாத்துக்க போறேன். சோ என்னென்ன தப்பு நடக்குதுன்னு ஒரு ஆபீசர் மாதிரி செக் பண்ண வந்தேன். நான் முதலாளி பொண்ணுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இங்க ஏதாவது தப்பு நடந்தா அது எப்படி என்னால கண்டுபிடிக்க முடியும்?
என்ன தப்பு கண்டுபிடிச்ச?
ஒன்னும் இல்ல.
அதான் கோபாலகிருஷ்ணன். இந்த பார், இந்த மில்லுல முதலாளி வேலையில இருந்து தொழிலாளி வேலை வரைக்கும் எல்லாத்தையும் பொறுப்பா கவனிச்சுக்கிறது கோபாலகிருஷ்ணன் தான். நான் இந்த மில்லு பக்கமே வர்றதில்ல. எப்படி கோபாலகிருஷ்ணன்?
ஆளு இந்த கணக்கு வழக்கெல்லாம் ஓகே, ஆனா ஆனா என்ன, இந்த அரை ட்ரௌசரு அது இது சுத்த மண்ணு மக்கப்பா.
ஐயா, ஆளை பார்த்தெல்லாம் எடப்ப.
அண்ணா, ஐநூறு ரூபாய் சில்லறை கிடைக்குமா?
ஏண்டா நோட்டு உயரம் தான் இருப்போம், உனக்கு எப்படா கிடைச்சது ஐநூறு ரூபாய்?
அப்பா தான் மாத்திட்டு சொன்னார்.
சரி சரி, என்கிட்ட இல்லையடா.
மாப்ள, நான் ஐநூறு ரூபா நோட்டை பார்த்தேன் இல்ல, கொடுங்க. மாப்ள, இது நல்ல நோட்டா கள்ள நோட்டா? ஏண்டா சிரிக்கிற?
நல்ல நோட்டா கள்ள நோட்டாங்கிறது இப்படியா பாக்குறது?
வேற
இங்க வந்தாங்க. இப்படி இப்படி சுண்டி பார்க்கணும்னே, சுண்டி பார்க்கல.
இங்க என்ன கொண்டு வந்த மாப்ள? இவன் தொல்லை தாங்க முடியல. புடி மாப்ள, புடி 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 புடி.
தனியா.
ஆ புடி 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 புடி.
ஐயோ,
இவ்வளவு தூரம் ஓடி வந்து பணத்துல போய் ஓட்டிச்சே மாப்ள.
அதை எப்படியாவது எடுக்கணும்.
இறக்கு இறக்கு பணத்தை இறக்குடா.
இறக்கு இறக்கியா?
சரிங்கடா.
ஐயோ மாமா, பணம் இங்கதானே இருந்துச்சு, காணுமே.
அதானே. ஏன் மாப்ள, ஒருவேளை பணம் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்குமா?
அது எப்படி மாமா பணம் பாக்கெட்ல வச்சேன்?
அட போ மாப்ள, பணம்னா பணம் வாய புழக்கம்பாங்க. நான் எதுக்கு பாக்கெட் செக்அப் பண்ணட்டுமா?
பண்ணுங்க.
மாப்ள பாத்தியா, செத்ததுக்கு அப்புறம் நாய்க்கு ஆசையை பாத்தியா? பாரு, இது பத்தாவதுன்னு நெத்தியில வேற ஒருத்தர் ரூபாய் கொண்டு போற. எங்கடா குழியில போய் செலவு பண்ண போறியா?
டேய், நான் பணத்தோட மனசாட்சி பேசுறேன்டா.
யார் பேசுறது? என்ன வேணும்?
நான் பத்து லட்சம் சம்பாரிச்சவன்டா. போகும்போது ஒரு ரூபா நெத்தியில கொண்டு போய் அதையும் புடுங்குறீங்கடா.
புடுங்குறான் பாத்தியா? பத்து லட்சம் சம்பாரிச்ச மூஞ்சியாது, நான் தெரு பிச்சை எடுத்த மூஞ்சி. இந்தாடா வச்சு சொல்லடா. டேய், இந்த பத்திரமா வச்சுக்க.
அவங்கிட்ட கொடுத்துரு.
ஐயோ போச்சா மறுபடியும்.
போகுது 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 போகுது. ஐயோ மாப்ள, ஐநூறு நோட்டு டிவி கம்பெனி போய் மாட்டிச்சு மாப்ள.
மாமா, என்ன ஆனாலும் டிவி கம்பியில ஏறி அதை எடுக்கணும்.
பாத்து மாப்பிள, அட நல்லா பாரு.
பாத்துதான். அதான் பாத்துட்டு இருக்கேன்னு சொல்றேன்ல.
யாரு நான் குளிக்கிறத பாக்குறது?
ஐயோ, நான் பாக்கல.
நான் குளிக்கிறத பாக்குறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? உன்னை உன்னை என்ன பண்ற பாரு.
சத்தியமா நான் ஐநூறு ரூபாய் நோட்டை தான் பார்த்தேன், நீங்க குளிக்கிறதெல்லாம் பாக்கல. என்னது?
இரு மாப்பிள, நான் பாக்கல. அட இரு மாப்பிள.
வேணாம் மாமா, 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 வேணாம் வேணாம்.
கோபாலகிருஷ்ணன், இங்க வாங்க, திரும்புங்க.
ஐயோ, நான் வேலை முடிச்சு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேங்க.
நீங்க இவ்வளவு கேவலமா நடந்துப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
நான் அப்படி என்ன கேவலமா நடந்துக்கிட்டேன்?
எவ்வளவு தைரியம் தான் எங்க வீட்டு சிவரேறி குதிச்சு நான் குளிக்கிறத பார்த்தது மட்டும் இல்லாம ஊரெல்லாம் கேட்கிற மாதிரி சத்தம் போட்டு நான் பாத்துட்டேன் நான் பாத்துட்டேன்னு கத்துவீங்க.
ஐயோ, நான் செவரேறி குதிச்சது வாஸ்தவம் தாங்க. ஆனா என் கண்ணுல அந்த ஐநூறு ரூபாய் நோட்ல தான் இருந்துச்சு. நீங்க அங்க இருந்ததும் தெரியாது, குளிச்சதும் தெரியாதுங்க.
இல்ல, நீங்க பாத்தீங்க.
ஐயோ, பாக்கல, நிஜமா பாக்கல, அப்புறம் நான் பாக்கல.
நிஜமா பாக்கல? உண்மையா பாக்கல? ஏன் பாக்கல?
ஏன் பாக்கல? ஏன் என்னது, ஏன் பாக்கலையா? எப்படிங்க நான் போய் உங்களை பாக்குறது?
நீங்க ஆயிரம் தான் சொன்னாலும் நீங்க பாத்தீங்க.
ஐயோ, சத்தியமா நான் பாக்கல. போதுங்களா? ஏன் எச்சில் பண்றீங்க? என்னாச்சு இதுக்கு? எது என்னமோ பண்ணுது.